வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் நேற்று உலக நீரிழிவு விழிப்புணர்வு தினம் கொண்டாடப்பட்டது. உலக நீரிழிவு தினத்தை முன்னிட்டு நவம்பர் 14 நேற்று சீர்காழி ஆரோக்கிய அன்னை பாரா மெடிக்கல் கல்லூரி மற்றும் ரோட்டரி சங்கம் சீர்காழி டெம்பிள்டவுன் இணைந்து நடத்திய நீரிழிவு நோய் விழிப்புணர்வு மற்றும் நீரிழிவு நோய் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. சீர்காழி பழைய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற இம்முகாமில் 500க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு இரத்தத்தில் சர்க்கரை அளவையும் இரத்த அழுத்தத்தையும் பரிசோதனை செய்து சென்றனர். உலக நீரிழிவு தினம் என்பது உலகை அச்சுறுத்தும் நோய்களுள் ஒன்றான நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை நோய் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நோயை குறித்த விழிப்புணர்வை அனைவரும் பெறவேண்டும் என்ற நோக்குடன் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் சபையால் அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நீரிழிவு அறக்கட்டளையின் ஆய்வு அறிக்கையின்படி 2021ஆம் ஆண்டில் நீரிழிவு நோயால் 67 லட்சம் பேர் இறந்தனர். அதே ஆண்டில் 53.7 கோடி இந்த நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கும் என்பதற்கான அறிகுறியும் உள்ளது. 2030 இல் 64.3 கோடியாகவும், 2045 இல் 78.3 கோடியாகவும் இருக்குமென கருதப்படுகிறது. உலகளாவிய பாதிப்பு அதிக எடை அல்லது பருமனாக இருப்பது போன்ற தொடர்புடைய ஆபத்து காரணிகளின் அதிகரிப்பை இது பிரதிபலிக்கிறது. கடந்த ஆண்டுகளில் உயர் வருமானம் கொண்ட நாடுகளை விட குறைந்த மற்றும் நடுத்தர வருமான நாடுகளில் நீரிழிவு நோய் பாதிப்பு வேகமாக அதிகரித்துள்ளது. சர்க்கரை நோயினா குருட்டுத்தன்மை, சிறுநீரக செயலிழப்பு, மாரடைப்பு, பக்கவாதம் மற்றும் கீழ் மூட்டு துண்டிக்கப்படுவதற்கு நீரிழிவு ஒரு முக்கிய காரணமாகும். ஆரோக்கியமான உணவு, உடல் செயல்பாடு மற்றும் புகையிலை பயன்பாட்டை தவிர்ப்பது நீரிழிவு நோயை தடுக்கலாம். அதுமட்டுமல்லாமல் மாதம் ஒருமுறை பரிசோதனை செய்துகொள்வது மிகவும் நல்லது என்பது பற்றியான விழிப்புணர்வை மக்களுக்கு விழிப்புணர்வு முகாமின் மூலம் தெரிவித்தனர். முகாமில் சிறப்பு விருந்தினராக ரோட்டரி சங்கத்தின் உதவி ஆளுநர் பாலாஜி தலைமை தாங்கினார். டெம்பிள்டவுன் ரோட்டரி சங்கத்தில் தலைவர் கோபாலகிருஷ்ணன் துவங்கி வைத்தார். செயலாளர் வினோத், இணைச் செயலாளர் கார்த்திகேயன், பொருளாளர் நாகமுத்து முன்னிலை வகித்தனர். முன்னாள் தலைவர்கள் பாலமுருகன், ரவிச்சந்திரன், உறுப்பினர்கள் சந்தோஷ், பிரபாகரன், விஜயன், சிறப்பு அழைப்பாளர்களாக சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளி உதவிதலைமை ஆசிரியரும் உடற்கல்வி இயக்குனருமான முரளிதரன், முன்னாள் ராணுவ வீரர் நடராஜன், ஸ்வீட் சந்துரு, ரெட் நியூஸ் ராஜீவ்காந்தி, தொழிலதிபர் சங்கர், ஆரோக்கிய அன்னை பாரா மெடிக்கல் கல்லூரி ஆசிரியைகள், மாணவிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக ஆரோக்கிய அன்னை பாரா மெடிக்கல் கல்லூரியில் தாளாளர் டாக்டர் ஞானசேகரன் நன்றி கூறினார். இந்த உலக நீரிழிவு விழிப்புணர்வு தினத்தில் நீரிழிவு சிகிச்சையின் இதயத்தில் நல்வாழ்வை வைத்து சிறந்த நீரிழிவு வாழ்க்கைக்கான மாற்றத்தை தொடங்குவோம். Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.